ஹலோ மக்களே, அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஒரு பொண்ணோட கன்னத்துல அரைஞ்சிருக்காரு. அதை பத்தியும் அடுத்ததா கோபிச்செட்டிப்பாளையம் வேணா கோவையில வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடியை பழித்திக்க செங்கோட்டையன் ஒரு பிளான் போட்டிருக்காரு. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். அதிமுக கட்சியோட முன்னாள் அமைச்சர் அர்ஜுனன் சேலத்துல சாலை அமைக்கிற பணிகளை பார்வையிட போனப்ப பொதுமக்களோட திடீர்னு கடுமையான வாக்குவாதத்துல ஈடுபட்டாரு. சூழல் பதற்றமா இருந்த நிலையில அவர் திடீர்னு ஒரு பெண்ணை கன்னத்துல அரைஞ்சாரு அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. பெண்ணை அடிச்ச சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர் அர்ஜுனன். இவர் திமுகவுல எம்பியா இருந்தாரு. அதுக்கப்புறமா திமுகவுல இருந்து விலகி அதிமுகவுல இணைஞ்சாரு. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அணி சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் சட்டசபை தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வருஷம் சட்டசபை தேர்தலில் அதிமுக சார்பில் வீரபாண்டி சட்டசபை தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவானாரு. இந்த நிலையில சேலம் மாவட்டம் ஓமலூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காமனேரி மற்றும் சின்ன திருப்பதிக்கு இடையேயான சாலை மேம்படுத்தும் பணி நடந்துட்டு இருக்கு. பல இடங்கள்ல சாலைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டுட்டு இருக்கு. இந்த பகுதியில அர்ஜுனனுக்கு சொந்தமான இடம் இருக்கு. அங்க சாலை விரிவாக்கம் செய்ய அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல அந்த பகுதியில வசிக்கக்கூடிய மக்களோட நிலத்துக்கு பக்கத்துல சாலை விரிவாக்கம் செய்யற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இதுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆத்திரமடைந்த அர்ஜுனன் தனது வேஷ்டியை மடிச்சு கட்டி ஆக்ரோஷமா போய் ஒரு பொண்ணை கன்னத்துல அரைஞ்சிருக்காரு. பெண்ணை அடிச்ச சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஒரு பெண்ணை எப்படி அடிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளூர் மக்கள் கேள்வி எழுப்பி அர்ஜுனன் கூட வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. இந்த செயலுக்கு நெட்டிசன்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா ஓட்டு வாங்கினவரு ராஜினாமா கேட்டாரான்னு சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துல மேடையில EdappadiPalaniswami செங்கோட்டையனை துவம்சம் செஞ்சு பேசினதுக்கு இப்ப நேரடி கவுண்டர் அடி கொடுக்க தவெக தயாராகிட்டு இருக்காங்க. சமீபத்துல அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெக தலைவர் Vijay யை சந்திச்சு கட்சியில இணைஞ்சாரு. உடனே செங்கோட்டையனோட சொந்த தொகுதியான கோபியில எடப்பாடி பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தி இங்க அதிமுகவுக்கு தான் பவர்னு சொல்லிட்டு பலம் காட்டினாரு. அந்த மேடையில செங்கோட்டையனை கடுமையா விமர்சனம் செஞ்சும் பேசினாரு. இதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில கோபி தொகுதியிலேயே Vijay யை இறக்கி பிரம்மாண்ட கூட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையனோட ஆதரவாளர்கள் தீவிரமா வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனா கோபியில காவல்துறை அனுமதி கிடைப்பது கடினம் அப்படின்றதுனால புதிய பிளான் தயாராயிட்டு இருக்கு. சென்னை வந்த செங்கோட்டையன் தவெக மாநில நிர்வாகிகளோட ரகசிய ஆலோசனை நடத்தினாரு. அதுல கோபியில Vijay பொதுக்கூட்டத்துக்கு காவல்துறை அனுமதி கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கு. அதனால கோபிக்கு பதிலா கோவையில வர ஜனவரி மாசத்துல தவெக மண்டல மாநாடு நடத்துறது குறித்தும் அதுல Vijay யை பங்கேற்க வைக்கிறது குறித்தும் ஆலோசிச்சதா தகவல் வெளியாயிருக்கு. தவெக வட்டாரத்துல கோவை கோபி பகுதி மக்களை ஒரே நேரத்துல கவர்ற வகையில இந்த மாநாடு அமையும் அப்படின்ட்டு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி கோபியில காட்டிய பலத்தை விட பல மடங்கு பெரிய கூட்டத்தை கோவையில காட்டுவோம்னு சொல்லிட்டு செங்கோட்டையனோட ஆதரவாளர்கள் உற்சாகமா இருக்காங்க.
கோவை மாவட்டத்தில் அதிமுகவுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறதுனால அந்த மாவட்டத்திலேயே பவரை காட்ட தவெக திட்டமிட்டிருக்கிறது எடப்பாடியை பெரிய நெருக்கடியில ஆழ்த்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னோட்டமா மாறப்போற இந்த கோவை மாநாடு யார் பலசாலி அப்படின்றத தீர்மானிக்க போகுது. ஓட்டு வாங்கினவர் ராஜினாமா கேட்கிறாரான்னு சொல்லிட்டு கோபி மேடையில EdappadiPalaniswami செங்கோட்டையனை பேசினதுக்கு இப்ப நேரடியா கவுண்டர் அடி கொடுக்க தவெக தயாராகியிருக்காங்க. நன்றி.